சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவது அரசின் கொள்கை சார்ந்த முடிவு எனவும் அதை விமர்சனம் செய்வது முக்குலத்தோர் சமூகத்திற்கு தேவையில்லாத ஒன்று என தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் ஜி தெரிவித்துள்ளார். இன்றைய தலைவர்கள் அடுத்த தலைமுறைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் இங்கு சமூக தலைவர்கள்தான் மோதலை தூண்டிவிடுகிறார்கள் எனவும் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் அவர்களை அவதூறாக பேசி வரும் சௌத்ரியை எச்சரித்ததாக தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் ஜி தெரிவித்துள்ளார் என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவது அரசின் கொள்கை சார்ந்த முடிவு எனவும் அதை விமர்சனம் செய்வது முக்குலத்தோர் சமூகத்திற்கு தேவையில்லாத ஒன்று என தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் ஜி தெரிவித்துள்ளார். இன்றைய தலைவர்கள் அடுத்த தலைமுறைக்கு நல்லதை கற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் இங்கு சமூக தலைவர்கள்தான் மோதலை தூண்டிவிடுகிறார்கள் எனவும் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் அவர்களை அவதூறாக பேசி வரும் சௌத்ரியை எச்சரித்ததாக தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தலைவர் திருமாறன் ஜி தெரிவித்துள்ளார்.
தம்பியா கூப்பிட்டு பேசியிருக்கேன். சௌத்ரியை கூப்பிட்டு இன்னைக்கு காலையில கூட நான் பேசுறேன், தம்பி நீங்க வந்து படம் எடுத்து முடிங்க, பெரிய வேலை பார்க்குறீங்க, அதெல்லாம் சாதாரண வேலை இல்லை, அது பெரும் சுமையான வேலை, அதை எடுத்து முடிங்க. அதை விட்டுட்டு சமுதாயத்தில் என்பது உள்ள வந்து இரு பக்கம் கூர்மையான ஆயுதம், அந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிற முன்னால பயங்கரமா யோசிக்கணும். எனக்கு மேல யோசிக்காம பேசினவன் எவனுமே இல்லை. இன்னைக்கு அதை நான் பேசினதுனால நல்லிணக்கம் ஏற்பட்டுச்சா? பிளவு தான் ஏற்பட்டுச்சு, டிஸ்டன்ஸ் தான் அதிகமாச்சு, சண்டைகள் தான் அதிகமாச்சு. நீ யாரையும் யாரையும் ஆராய்ச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களை போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போறோம்? உங்ககிட்ட வந்து உதவி கேட்டாங்களா? மணிமண்டபம் கட்டுறதுக்கு நம்ம கிட்ட பணம் கேட்டாங்களா? இல்லை நீங்க ஏதாவது செய்யக்கூடாது அரசுகிட்ட நீங்க வந்து எங்களோட சேர்ந்து கோரிக்கை வைங்கன்னு சொல்லி நம்மளோட போராட கூப்பிட்டாங்களா? அவங்களாம் முயற்சி பண்ணி ஒரு மணிமண்டபம் அரசு விழா அறிவிக்கிறாங்கன்னா அது அரசு கொள்கை முடிவுன்னு முடிச்சுட்டு போயிடுச்சு. அரசியல்வாதிகளுக்கு ஓட்டில் தான் கண்ணு என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். அது தேவரையும் ஏமாத்துது, தேவேந்திரையும் ஏமாத்துது.